ஒரு ஐயாயிரம் என்று வருகிற போது ஒரு பெரிய கூக்குரல் வந்துருச்சு. இப்படி கொடுப்பது ஏற்கனவே கடனில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தினுடைய நிதிநிலையை பாதிக்காதா? சாதாரணமான சில பேரும் பேசுறாங்க, தங்களை அறிவாளிகள், பொருளாதார நிபுணர்கள் என்று பேசிக்கொண்டு இருக்கிற பல பேரும் கூட பேசுறாங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டாங்க இவங்க வந்து அப்படின்னு பேசுறவங்க பல பேர் இருக்காங்க. இப்ப ஏழைகளுக்கு கொடுத்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வானத்துக்கும் பூமிக்குமாக குதிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. பனிரெண்டாயிரம் கோடி ஒரு கார்ப்பரேட் லாபம் சம்பாதிச்சுன்னு வச்சுக்கோங்க. கார்ப்பரேட் டேக்ஸ் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ரெண்டு சதவீதம். ஏன் குறைச்சாங்க? அப்படி குறைச்சதன் மூலமாக தொண்ணூறாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி இந்திய அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வரல. கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்தவர்களாக இருக்கிற போது அவங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்துட்டா இவ்வளவு பெரிய கூக்குரல் வரும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த வருஷம் அது பதினாலாயிரம் ரூபா. இந்தியா முழுவதும் கொடுக்கவும் இல்லை. சில மாநிலங்கள் கொடுக்குறாங்க, சில மாநிலங்கள் கொடுக்கல. ஆனால் பெருமுதலாளிகளுக்கு கொடுக்குற போது அவங்க அமைதி காக்குறாங்க. ஆனால் சாதாரண ஏழைகளுக்கு கொடுக்குற போது இதை வானத்துக்கும் பூமிக்குமாக குதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு வர்க்கத்தின் அடிப்படையிலான பாரபட்சத்தின் காரணமாக வருவது. எனவே வயிறெறிகிறவர்கள் வயிறெறியட்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மகளிர் உரிமை தொகை ஒரு மூணு மாசத்துக்கானது, கோடைக்கால சிறப்பு உதவித்தொகை ஒரு ரெண்டாயிரம், இது எல்லாத்தையும் சேர்த்து அதாவது மூவாயிரம் அட்வான்ஸாக கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரம் ஒரு முறை கொடுக்க போகிறாங்க. ஒரு ஐயாயிரம் என்று வருகிற போது உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூக்குரல் வந்துருச்சு. இப்படி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அள்ளி கொடுக்கலாமா? இப்படி கொடுப்பது ஏற்கனவே கடனில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தினுடைய நிதிநிலையை பாதிக்காதா? இது எல்லாத்தையும் ஏன் அரசாங்கம் முதலீடு செய்யக்கூடாது? அது வந்து உட்கட்டமைப்பில் பண்ணலாம், வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு பண்ணலாம். இதை போய் இப்படி வந்து ஆயிரம் ரூபா ஒரு டோல், ஒரு பரிசு மாதிரி இப்படி விசிறி அடிக்கிறது சரியா என்று சாதாரணமான சில பேரும் பேசுகிறாங்க. ரொம்ப பெருசாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்களை அறிவாளிகள், பொருளாதார நிபுணர்கள் என்று பேசிக்கொண்டு இருக்கிற பல பேரும் கூட பேசுகிறாங்க. ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாடு அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி சார்ந்த பிரச்சனை மட்டும்தானா, அல்லது ஏழைகள் பால் இவருக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடிய வன்மமா என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏழைகள் பால் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம் என்று தான் சொல்லணும். இப்போ சில பேர் கூட கேட்குறாங்க, நீங்கள் பீகாரில் தேர்தலுக்கு முன்னால் பண்ண போது இதுக்கு எதிராக தானே இருந்தீங்க, இப்போ ஏன் இதை எதுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. பீகாரில் அதுக்கு முன்னால் அந்த திட்டம் இல்லை, தேர்தலுக்கு முன்னால் மட்டும் தேர்தலுக்காக மட்டும் கொண்டு வந்தாங்க. அப்புறம் உடனடியாக ஆண்களுக்கும் தெரியாமல் கொடுத்துட்டோம், அதெல்லாம் திரும்ப கொடுங்கன்னு கேட்டாங்க. கடந்த காலத்தில் நரேந்திர மோடியும் இதை வந்து ரெவடி கல்ச்சர் அப்படின்னு பேசினாரு. பிறகு பாஜக ஆள்ற மாநிலங்களில் இதை பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பகுதி. சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பது என்பது, இப்போ ஆயிரம் ரூபாய்ன்னு பார்த்தா அது ஒரு பெரிய தொகையாக மாதாந்திர சம்பளம் வாங்குவோருக்கு, வேறு சில பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அது பெரிய தொகை இல்லை. ரொம்பவும் சிரமப்படுகிற ஏழை மக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான பணம் என்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப ஏன் இதன் மீது இவ்வளவு கோபம் உங்களுக்கு வருது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை எப்போதுமே அரசு பணத்தை இப்படி செலவழிக்கிறாங்க, எனவே கூடாதுன்னு சொல்றவங்களான்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நெருங்கி போய் பார்த்தா அவங்கெல்லாம் பல நேரங்களில் மௌனம் சாதித்திருப்பார்கள். என்ன மௌனம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரையிலான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டினுடைய கடன் பத்து லட்சம் கோடி, ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. இது ஒன்றும் தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டாங்க இவங்க வந்து அப்படின்னு பேசுறவங்க பல பேர் இருக்காங்க. நான் அதே சமயத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கடன் எவ்வளவா இருந்தது அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் அரசாங்கம் ஆட்சி கட்டிலை விட்டு இறங்குகிற போது மொத்தமா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனாக இருந்திருக்கு. இப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடியில இருந்து இருநூறு லட்சம் கோடிக்கும் அதிகமாக மாறிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாலு மடங்கு கூடிருச்சு. இந்த நாலு மடங்கு கூடினது எப்படி அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இவ்வளவுக்கும் ரிசர்வ் பேங்க்ல இருந்து கூடுதலா வரக்கூடிய அந்த பணம் முழுவதையும், ரிசர்வ் ஃபண்டு முழுவதையும் யார் எடுத்துக்கிறா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாக வரி போடுறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இன் ஸ்பைட் ஆஃப் that அவங்களுடைய கடன் நாலு மடங்கு ஆயிருக்கு. யாரும் குதிச்சது மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயுமே கிடையாது. சரி, ரைட். இப்போ ஏழைகளுக்கு கொடுத்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வானத்துக்கும் பூமிக்குமாக குறி குதிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. சரி, கடந்த காலத்துல பெரும் முதலாளிகளுக்கு மட்டும், நான் சொல்றது சிறு குறு தொழில்களுக்கு கொடுக்கறத பத்தியோ நடுத்தர தொழில்களுக்கு கடன் தள்ளுபடி அல்லது சலுகைகள் கொடுக்கறத பத்தியோ நான் பேசலை. நான் பேசுறது கார்ப்பரேட் ஹவுசஸ், அவங்களுக்கு மட்டும் இந்த காலத்தில் ஒன்றிய அரசாங்கம் ஒரு பத்து வருஷம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டேட்டா நம்மகிட்ட இல்லை. அஃப்கோர்ஸ் ரிசர்வ் பேங்க் வெளியிட்டோன்னா அதை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு மூணு அம்சங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒன்றிய அரசு கார்ப்பரேட்டினுடைய வரியை எவ்வளவு குறைச்சாங்க அப்படின்னா முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைச்சாங்க. பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேலே ஒருத்தர் ஒரு ஆண்டில் சம்பாதிக்கிறார் அப்படின்னா நடுத்தர பகுதியினர், அவருக்கு அடுத்த பணம் முழுவதற்கும் முப்பது சதவீதம் வரி, அதுக்கு மேலே வரக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் முப்பது சதவீதம் வரி என்று விதிக்கிறார். ஆனால் அதாவது ஒரு லட்சம் சம்பாதிச்சேன், ஆனால் பனிரெண்டாயிரம் கோடி ஒரு கார்ப்பரேட் லாபம் சம்பாதிச்சுன்னு வச்சுக்கோங்க. கார்ப்பரேட் டேக்ஸ் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ரெண்டு சதவீதம். ஏன் குறைச்சாங்க? அப்படி குறைச்சதன் மூலமாக தொண்ணூறாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி இந்திய அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வரல. இதை நம்ம எப்படி பார்க்கறது? இப்படி கடந்த பத்தாண்டுகள், கடந்த பத்தாண்டுகள்னு நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரையிலும், ஒன்று அரசாங்கம் சொன்ன ஃபோர்கான் ரெவன்யூஸ், ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கார்ப்பரேட்டுகளுடைய வரியை குறைத்தது, அதன் மூலமான தொகை, மூணாவது இந்திய மக்களின் வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை வங்கிகளிலிருந்து பெரு நிறுவனங்கள் பணத்தை கடனா வாங்கிட்டு திரும்பி கட்டாத தொகை. இது மொத்தத்தையும் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தொம்போது லட்சம் கோடி. இந்த இருபத்தொம்போது லட்சம் கோடியையும் இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணிச்சு, அதெல்லாம் அந்த இருபத்தொம்போது லட்சம் கோடியும் விரல் விட்டு எண்ணத்தக்க சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும் கொடுத்தது. எம்எஸ்எம்இக்கு அவ்வளோலாம் கொடுக்கல, அது அதை தள்ளி வச்சிருவோம். இது நீங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கார்ப்பரேட் கம்பெனிகள் தேரும். அவங்களுக்கு கொடுத்த இந்த தொகை இருபத்தொன்பது லட்சம் கோடி. இந்தியாவில் மொத்தமாக இருக்க ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது நாங்கள் எண்பது லட்சம் பேருக்கு நாங்கள் ரேஷன் கொடுக்குறோம், ரேஷனுக்கான பொருளை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை மட்டும் கணக்கில் எடுத்துப்போம். அப்படின்னா இந்தியாவில் எவ்வளவு ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னா இந்த எண்பது கோடி பேர், எண்பது கோடி பேரும் இருபது புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி கார்டு வச்சிருக்காங்க. இந்த இருபது புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி கார்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் என்று கொடுத்திருந்தார். ஒரு வருஷத்துக்கு இப்ப தமிழ்நாடு கொடுக்குற மாதிரி கொடுத்திருந்தா அந்த தொகை ரொம்ப கம்மி. இவங்க அப்போ பத்து வருஷத்துக்கு இருபத்தொன்பது லட்சம் கோடி, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடி. இந்த ரெண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடியை இருபது புள்ளி அஞ்சு அஞ்சு கோடியால் நீங்கள் வகுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்னா பதிமூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு மேல் வருகிறது. அப்போ ஒரு ஆண்டுக்கு சில விரல் விட்டு எண்ணத்தக்க சில பேருக்கு மட்டும் கொடுக்கிற போது அதை வந்து அவ்வளவு தொகையாக இருந்தாலும் யாரும் பேசுறதில்லை. ஆனால் என்ன பிரச்சனை இருக்குன்னா, கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்தவர்களாக இருக்கிற போது அவங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்துட்டா இவ்வளவு பெரிய கூக்குரல் வருது. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த வருஷம் அது பதினாலாயிரம் ரூபா. இந்தியா முழுவதும் கொடுக்கவும் இல்லை, சில மாநிலங்கள் கொடுக்குறாங்க, சில மாநிலங்கள் கொடுக்கல. ஆனால் பெருமுதலாளிகளுக்கு கொடுக்குற போது அவங்க அமைதி காக்குறாங்க. ஆனால் சாதாரண ஏழைகளுக்கு கொடுக்குற போது இதை வானத்துக்கும் பூமிக்குமாக குதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே தான் ஒரு அடிப்படையான, இப்போ ஒருத்தர் கடை வைக்க பணம் கேட்குறாரு, லோன் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் லோன் முழுவதையும் கட்டணும். ஆனால் நோக்கியா தமிழ்நாட்டில் அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம். அதில் ஒரு பைசா பாக்கி இல்லாமல் வரி பணத்தை மூலம் திரும்ப கொடுத்தோம். அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடியும் திரும்ப கொடுத்தோம்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ யாரும் இங்கே இருக்கிற யாரும் எப்படி கொடுக்கலான்னு பேசலை. ஏன்னா ஒரு பெட்டி கடை வச்சா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை அது ஒரு தனி மனுஷனுக்கு வருது, இது வந்து நிறையா பேருக்கு வேலை கொடுக்கும், ஒரு நாள் மூடிட்டு போயிட்டாங்க. எனவே ஏழைகளுக்கு கொடுத்தால் அது இலவசம், அதை வந்து ஃப்ரீயாக கொடுக்கறது, அது வந்து பிச்சை போடுறது என்று பேசுகிறவர்கள் அதையே லட்சக்கணக்கான கோடிகளில் பெருமுதலாளிகளுக்கு கொடுத்தால் அது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கானது, அதை நம்ம வந்து ஒன்றும் குறை சொல்லக்கூடாது என்று சொல்கிறார்கள் அல்லது அமைதி காக்கிறார்கள். இது ஒரு வர்க்கத்தின் அடிப்படையிலான பாரபட்சத்தின் காரணமாக வருவது. எனவே வயிறெறிகிறவர்கள் வயிறெறியட்டும், அடுப்பெரிய வீடுகளுக்கு இந்த ஐயாயிரம் உதவும் என்றால் அதை நாம் கொண்டாடுவோம், பாராட்டுவோம். நன்றி.